எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது பிறக்கக்கூடிய மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் நம்ம வீடுகளில் எந்த குறித்த செயல்களை செய்யணும். அதுவும் நமக்கு திங்கட்கிழமை திருவாதிரை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய மார்கழி முதல் நாள் நம்ம எந்த குறித்த செயல்களை வீடுகளில் செய்யும் பொழுது நம்ம கேட்டதற்கும் மேலான பலன்கள் கிடைக்கும். அதுவும் குறிப்பிட்டு நம்ம வீட்டினுடைய நிலைவாசலில் எந்த குறித்த செயல்களை செய்வதால் நம்ம வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக இந்த மார்கழி மாதத்தை தேவர்கள் மாதம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அதாவது கடவுளை வழிபாடு செய்வதற்கு உகந்த மாதமாகவும் இந்த குறிப்பிட்ட மாதத்தில் நம்ம இறைவனை வழிபாடு மேற்கொள்வதால் எல்லா விதமான நற்பலன்களையும் ஒருவர் பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பெரும்பாலும் எல்லா ஆலயங்கள்லையுமே சூரிய உதயத்திற்கு முன்பாகவே பூஜைகள் ஆராதனைகள் அனைத்துமே நடைபெறுவது அப்படிங்கிறது இருக்கும். மேலதாள வாத்தியங்கள் அனைத்துமே முழங்கப்பட்டு குறிப்பிட்டு சிவாலயங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவை இது அனைத்துமே பாடப்படும். விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னா திருப்பாவையானது பாடுவாங்க. மனிதர்களுடைய ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள். தை முதல் ஆவணி வரை இருக்கக்கூடிய காலத்தை பகலாகவும் ஆடி முதல் மார்கழி வரை இருக்கக்கூடிய காலத்தை இரவாகவும் சொல்வாங்க. இதன்படி தேவர்களுக்கு இரவு காலம் முடிந்து வைகறை பொழுது மார்கழி மாதம் அப்படிங்கிற காரணத்தால தான் இந்த மார்கழி மாதம் தேவர்களுக்குரிய மாதமாக சொல்லப்படுது. தேவர்களுக்கு அதிகாலை 4லிருந்து 6 மணி வரை இருக்கக்கூடிய 2 மணி நேரத்தை குறிக்கும் அப்படிங்கிறதால தான் சூரிய உதயத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்த நேரமாக பார்க்கப்படுது. மார்கழி மாதம் நமக்கு இந்த வருடம் பிறக்கும் பொழுதே திருவாதிரை நட்சத்திரம், அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு உகந்த திங்கட்கிழமை நாளோடு சேர்ந்து வருது. திருவாதிரை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். அதுவும் திங்கட்கிழமை நாள் சோமவார நாளாக சொல்லப்படக்கூடிய நாளன்னைக்கு மார்கழி மாதம் பிறப்பது அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு. மார்கழி மாதத்தினுடைய பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்ததாக கருதப்படுது அப்படின்னு சொல்லி ஆன்மீகத்தில் சொன்னாலுமே அறிவியல் பூர்வமாக பார்க்கும் பொழுது மார்கழி மாதத்தில் ஓசோன் படலமானது பூமிக்கு அருகாமையில் இருக்கும் அப்படிங்கிறதால தான் இந்த குறித்த மார்கழி மாதத்தில் அதிகாலை நேரத்தில் வீட்டு வாசல்ல பெரிய அளவில் கோலம் போடுவது அப்படிங்கிறத பெண்கள் செய்யணும். அதே மாதிரி ஆண்கள் பஜனையில் கலந்து கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி செய்யும் பொழுது ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. தமிழ் மாதங்களில் 9வதா வரக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாதம். இந்த மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த மார்கழி மாதம் முழுக்க நம்ம மனதை இறை வழிபாடுகளை செலுத்துவது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். இறை வழிபாட்டுக்கே உரிய மாதம் அப்படின்னா இந்த மார்கழி மாதம். அதனாலே தான் அர்ஜுனனுக்கு செய்த உபதேசம் கீத உபதேசத்துல மாதங்களில் நான் மார்கழியா இருப்பேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பகவான் சொல்லியிருப்பாரு. இப்படி நம்ம மனதை இறை வழிபாடுகளை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் இந்த மார்கழி மாதத்துல திருமணங்கள் அப்படிங்கிறது நடப்பதே கிடையாது. அதாவது ஒரு ஆண்டு முடிந்து புதிய ஆண்டுக்குள்ள நம்மளை அழைத்து செல்லக்கூடிய மாதம் அப்படிங்கிறதால இந்த வழிபாட்டுக்குரிய மாதமா இதை சொல்றோம். உயிர்ப்பு இல்லாத மாதம் அப்படின்னு பார்த்தாலும் இந்த மார்கழி மாதத்தை சொல்வாங்க. அதனாலதான் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை, விதை விதைப்பது, இந்த மாதிரி பணிகளை இந்த குறிப்பிட்ட மார்கழி மாதத்துல செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்வாங்க. நம்மளுடைய ஆத்மாவை மேலெழுப்பக்கூடிய மாதம்னா இந்த மார்கழி மாதம். அதனால இந்த மார்கழி மாதத்துல அதிகாலை நேரத்துல சீக்கிரமா எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி இந்த மாதிரி பாடல்களை பாராயணம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இப்படி இத்தனை சிறப்புகளை சொல்லிக்கிட்டே வரதால புதுசாக கேட்கக்கூடியவங்களுக்கு மார்கழி மாதத்தை பற்றி இது வரைக்கும் விஷயமே தெரியாதவங்களுக்கு எப்படி வழிபாடு செய்யணுங்கிற சந்தேகம் வரும் இல்லைங்களா? மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது சூரியன் உதயமாவதற்கு முன்பாகவே நீங்கள் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பக்கத்தில் கோவில்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா கோவில் சென்று வழிபடலாம். அதே போல் பெண்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டு வாசலை நல்லா பெரிய அளவில் கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நிலைவாசலுக்கு பக்கத்தில் அகல் விளக்கு ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி நம்ம செஞ்சுட்டு வீட்டினுடைய பூஜை அறையிலையும் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். ஏதாவது ஒரு நாமத்தை ஓம் நம சிவாய சொல்லலாம், இல்லை ஓம் நமோ நாராயண சொல்லலாம், இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய நாமத்தை 9 முறை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இல்லை எங்களுக்கு குறிப்பிட்டு ஏதாவது சொல்லுங்கனாக்கா உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய காயத்ரி மந்திரம் நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே கிடைக்கும். இல்லை நம்ம சேனல்லேயே அதற்குண்டான வீடியோ லிங்க் இருக்குது, அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். அந்த காயத்ரி மந்திரத்தை குறைந்தது 108 முறை உச்சரிப்பது அப்படிங்கிறது நம்ம எந்த ஒரு கோரிக்கையை முன்வைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்கிறோமோ அந்த கோரிக்கை நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைக்கும். இப்படி நம்ம செய்யும் பொழுது ஒரு அகல் தீபத்தை கண்டிப்பாக ஏற்றி வைக்கணும். பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது செய்வோம். ஆனால் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்காகவே ஒரு அகல் விளக்கில் பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நல்லெண்ணெய், நெய் எது வேணாலும் நீங்கள் விட்டு வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதை நம்ம வீடுகளில் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஆலயங்கள் சென்று வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த தனுர் மாதத்தில் பூஜைக்காக நம்மளால் எதெல்லாம் செய்ய முடியுமோ, இப்போ ஒரு பிரசாதம் செய்து கொடுக்க முடியுமான்னு கேட்டால் தாராளமாக செய்து தரலாம். இல்லை நடக்கக்கூடிய ஹோமங்களில் பங்கெடுத்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இல்லை ஏதாவது ஒரு பொருள் உதவி, நிதியுதவி இந்த மாதிரி கோவில்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இல்லையா தானங்களே சிறந்ததாக சொல்லக்கூடிய அன்னதானத்தை வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதாவது இந்த பிரசாதமாக ஒரு நாள் நம்ம செய்தாலே ஓராண்டு நம்ம அன்னதானம் செய்ததற்குண்டான பலன் இந்த தனுர் மாதத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறதால முயற்சி செய்து பாருங்க. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, எனக்கு ஏதோ ஒரு தடங்களாகவே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைப்போம். அப்படி அந்த தடைகள் அனைத்துமே உடைத்தெறியப்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மார்கழி மாதத்தில் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். அந்த தடைகள் விலகணும், முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ அந்த தடைகள், திருஷ்டிகள் இது அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு முடிச்ச வீட்டினுடைய நிலைவாசலில் கட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். இதுக்கு நிறைய பொருட்கள் எதுவுமே தேவை கிடையாதுங்க. மட்டை தேங்காயும் சிவப்பு நிற வஸ்திரமும் இருந்தாலே போதும். கூட நம்ம வீட்டு பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை மட்டும்தான் வைத்து செய்ய போகிறோம். ஒரு சிவப்பு நிற வஸ்திரம் புதுசாக வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பெரிய அளவில் 1 மீட்டர் அளவுக்கு கூட நீங்கள் வாங்கிட்டு காட்டன் வஸ்திரமோ இல்லை பட்டு வஸ்திரமோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு அதை நீங்கள் முன்கூட்டியே நல்ல சுத்தமான நீரில் முக்கி எடுத்து ஆற வச்சு வச்சதுக்கப்புறமா இது கூட மட்டை தேங்காய், அதாவது நார் பிரிக்காமல் இருக்கக்கூடிய தேங்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மட்டை தேங்காயை வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. குலதெய்வம் தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க குலதெய்வத்தை மனதார நினைத்து இந்த மட்டை தேங்காயை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது கூடவே மஞ்சள் குங்குமம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க.
குலதெய்வத்தினுடைய பெயர் தெரியாதவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை மனதில் நினைத்து கொண்டு, இஷ்ட தெய்வத்தையும் மனதில் நினைத்து கொண்டு இந்த மட்டை தேங்காயை சிவப்பு நிற வஸ்திரத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செஞ்சுட்டு இந்த முடிச்சா நம்ம கட்டினதுக்கு அப்புறமா அதை வீட்டினுடைய வெளிவாசல் நிலைவாசலுக்கு மேல் பகுதியில் வெளிப்பக்கத்தில் கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு முன்பாக இந்த முடிச்ச நீங்கள் மட்டை தேங்காய் முடிச்ச நீங்கள் கட்டிட்டு வாசலில் நீங்கள் விளக்கேற்றி வைத்து ஒவ்வொரு நாளுமே மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய முன்னேற்றம் நல்ல ஒரு ஏறுமுனையாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன்வைக்கணும். தடைகள் அனைத்துமே தீரணும், கஷ்டங்கள் அனைத்துமே தவிடுபொடியாகணும், திருஷ்டிகள் அனைத்துமே தவிடாகணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு ஒவ்வொரு நாளும் வீட்டு பூஜை அறையிலையும் வாசல்லையும் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கிட்டே வாங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரெட்டிப்பான பலன்கள் தேடி வரும். இது மாதம் முழுக்க, அதாவது மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் நம்ம கட்டி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது மாதம் முழுக்க அப்படியே இருக்கலாம். தை மாதம் பிறக்கும் பொழுது நீங்கள் முடிச்ச நீங்கள் அப்படியே கொண்டு போயிட்டு அந்த மட்டை தேங்காய் சிவப்பு நிற வஸ்திரம் அதை அப்படியே கொண்டு போயிட்டு ஓடுகின்ற நீரில் விடுவது அப்படிங்கிறத செய்திருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான். ஆனால் இதை குறித்த விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது நமக்கு வரக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகும். நம்ம எந்த ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், நல்ல தொழில் சிறக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பின் விஷயமா நீங்கள் முயற்சி மேற்கொள்கிறீங்க, அதில் தடைகள் வருது அப்படின்னு சொல்லும் பொழுதோ, இல்லை ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதில் வரக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகி அனைத்துமே கைகூடுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரக்கூடிய விதத்தில் தான் இந்த மட்டை தேங்காய் பரிகாரமானது பார்க்கப்படுது. அதனால் முழு நம்பிக்கையோடையும் முயற்சியோடையும் மேற்கொள்ளுங்க. இந்த மார்கழி மாதம் அனைவருக்குமே நல்ல ஒரு அமோகமான மாதமாக அமையும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் நம்ம வீடுகளில் கடைபிடிக்க வேண்டியதும், அதே சமயத்தில் வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் தடைகள் அனைத்துமே விலகணும், முன்னேற்றம் ஏற்படணும், திருஷ்டிகள் அனைத்துமே தவிடுபொடி ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் செய்ய வேண்டியது என்னங்கிறதுக்குண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.